மகா புண்ணியவான்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு இறைவன் ஆயுட்காலத்தை அதிகமாக கொடுத்து இந்த உலகத்தில் உங்களை வாழ்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா நீங்கள் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்னு சொல்லி அர்த்தம். அப்பேற்பட்ட வரம் பெற்ற நீங்கள் இந்த உலகத்துக்கு எவ்வளோ நன்மை செய்யணும். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதிக நாட்கள் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் நன்மை செய்தவர்கள் கிடையாது. நல்லவர்கள் அதிக நாட்கள் வாழ்வதில்லை. அதிக நாட்கள் வாழ்ந்த நல்லவர்களால் இந்த உலகத்திற்கு எதுவும் அதிகமாக செய்ய முடிந்ததில்லை. இதுதான் உண்மை. அப்போது அதிக நாட்கள் வாழ்ந்த நல்லவர்களால் இந்த உலகத்துக்கு எதையுமே செய்ய முடிஞ்சதில்லை. ரொம்ப அதிகமாக நல்லவர்கள் வந்து ரொம்ப நாளைக்கு அதிக நாட்கள் வாழ்ந்ததும் கிடையாது. சீக்கிரமாக வந்து என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. மேக்சிமம் வந்து ரொம்ப நல்லவர்கள்லாம் 40, 45 அந்த மாதிரி போயிடுவாங்க. சில நல்லவர்கள் ரொம்ப நாள் வாழ்வாங்க. ஆனால் அவங்க இந்த உலகத்திற்கு எந்த நன்மையுமே செய்ய முடியாமல் தவிப்பாங்க. இப்படி தான் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து இருக்கும். அப்போ இதை மாற்றுறதுக்கு என்னப்பா பண்ணுறது? ஒன்றுமே வர வேண்டாம். அதனால தான் சித்தர்கள் வந்து யோகிகள் ஞானிகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களாம் நல்லவங்க தான். ஆனால் இந்த உலகத்துக்கு பெருசாக ஒன்றும் செய்யாமல் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. மீதி நேரத்தில் கூட அந்த உலகத்துக்கு தேவை நன்மையை தனிப்பட்ட முறையில் தன்னால் முடிந்தது என்னவோ அத்தனையுமே செஞ்சு வச்சுருப்பாங்க. முழுக்க முழுக்க எதெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு வச்சு, என்னென்ன குறிப்புகள்லாம் கொடுக்கணுமோ அந்த குறிப்புகள்லாம் கொடுத்து, எதெல்லாம் சொல்லி வைக்க வேண்டுமோ, எதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணுமோ அதை விக்கிரமாக வடிவிச்சு வச்சு, இப்படி எல்லா வேலையுமே செஞ்சு வச்சுட்டு போயிருப்பாங்க நம்முடைய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் எல்லாருமே. மகாபுருஷர்கள்லாம் அந்த மாதிரி தான். கல்வெட்டு மூலமாகவோ, கோயில்கள் மூலமாகவோ, ஓலைச்சுவடி மூலமாகவோ ஏதாவது ரூபத்தில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ நல்லவர்கள் எல்லோருமே சொல்கின்ற விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னா அதிகமாக அவர்கள் இல்லாத காலத்தில் தான் போய் சேர தொடங்குது. சரிங்களா? ஏன்னா அவர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு மனிதனும் பிறந்த கர்மாவை உடைக்கக்கூடிய குருமார் மாதிரி இருப்பாங்க நல்லவர்கள்லாம். அந்த குருமார் இருக்கும்போது அந்த இருளை உடைக்கணும் அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு மனிதனும் பயங்கரமான இருள் சூழ்ந்த ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்துட்டு இருப்பான். அப்போ அந்த இருள் சூழ்ந்த பிரதேசத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு தவிப்பான். ஒரு சில பேர் இருள் சூழ்ந்த பிரதேசத்தில் வாழும்போது கவலை, பயம், கோபம், தாபம் அப்படிங்கிற சூழல் இருப்பாங்க. ஒரு சில பேர் இருள் சூழ்ந்த பிரதேசத்தில் வந்தீங்கன்னா வன்மம், வக்ரம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் மேலே இருக்க விரோதம், பொறாமை, இந்த மாதிரி குணத்தில் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இருள் சூழ்ந்த பிரதேசத்தில் எப்படி இருப்பாங்கன்னா பணம், பதவி, புகழ், பேர், மரியாதை அப்படிங்கிற இடத்துல இருப்பாங்க. ஒரு சில பேர் இந்த சூழ்நிலை எப்படி இருப்பாங்கன்னா அறிவு தன்மை, தன்னை வந்து சூழ்நிலைக்கவங்க கிட்ட எப்படி பழகணும் அப்படின்லாம் தெரியாத மாதிரி இருக்கிறது, இதுவே போதும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படி பலவிதமான இருள் சூழ்ந்த சூழ்நிலை வந்து நிறைய இருக்குது. சில பேர் வந்து சென்டிமெண்ட்டாக ஒருத்தர் மேலே பற்று வச்சு உட்காந்துருக்க கூட ஒரு இருள் சூழ்ந்த சூழ்நிலை தான். ஏன்னா அந்த காலத்தில் அந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி விலகி இருக்கிறத விட்டுட்டு ஒரு இருளுக்குள்ளே வந்துருப்பாங்க. அந்த இருளை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரு சொல்கிற அப்படின்னா உடனே அவங்களால அதை உடைக்க முடியாது. இப்போ பந்த பாசத்தோட ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்கிட்ட போய் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக இருக்கிறது உனக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொன்னால் அவங்களால என்ன பண்ண முடியாது, அதை புரிஞ்சுக்கொள்ள முடியவே முடியாது. பணத்தின் மீது அதிகமான பற்று வைத்து பணத்திலே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு மனிதனை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் பணத்து மேலே மட்டும் பற்று வச்சிருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இதே பெருசுன்னு நினைக்காதீங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியாது. அதில் வந்து வெளியே போய் அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருக்குது. இருக்கிறதுலேயே பெரிய விஷயம் என்னது, பணத்தோடு இருக்கிறது தான் பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இதை போய் வேணாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை தான் வித்தியாசமாக பார்ப்பாங்களே ஒழிய அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இருக்கிறது சூப்பர் அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மனிதனையும் அங்கேருந்து வெளியே கூப்பிட்டு வந்தா ஒரு வன்மத்தோடு இருக்கானா அவன் என்னை பழி வாங்கினா நான் திருப்பி பழி வாங்காமல் நீ வந்து இறைவன் நோக்கி போக சொல்கிற, தேவையான வேலையை செய்ய சொல்கிறேன், உனக்கு தான் இல்லை, உன்னை பழி வாங்கினா தான் தெரியும் அப்படிம்பாங்க. அந்த இருள் சூழ்நிலைங்கிறது ரொம்ப மோசமானது. உனக்கு அடிபட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அவன் இருளில் இருக்கான்னு தான் அர்த்தம். ஏன்னா நானே அந்த மாதிரி இருளில் இருந்து தான் வெளியே வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு துன்பத்தை சொல்லும் போதெல்லாம் அந்த துன்பம் வந்து உனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்கிறோம். அது உனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்கிறோம்னா மகா மடத்தனத்தில் நம்ம இருந்திருக்கிறோம் அர்த்தம். அவன் சொல்லும் போது அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்த வழி வந்து இன்னொருத்தருக்கு வந்தால் தான் தெரியுங்கிறது அது எதுக்காக சொல்லணும்? அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்று நம்ம வலியை போய்க்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு எதுவும் வலி வராமல் பார்த்துக்கொள்வதே இந்த பிறப்பில் நம்ம செய்யக்கூடிய வேலை. வலியை போக்குறதும்போது ஒருத்தன் வந்து ஓங்கி ஓங்கி அடிச்சிருக்குன்னா வேணான்னு வாங்கிக்க அப்படிலாம் இல்லை. அப்போ தடு, அது வந்து உன்னுடைய உரிமை, கடமை, தடுக்க வேண்டியது. ஏன்னா அவன் அடிக்கிறதை வாங்கிட்டே இருந்தாலும் அந்த அடிக்கிறவனுக்கு வந்து நீங்கள் ஒரு தப்பான பாதையை காமிச்சு அவனை கர்ம பதிவில் மாட்டி விடுறேன்னு அர்த்தம். தடுத்து அவனை வந்து அங்கேருந்து கொண்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன இல்லை, அந்த பாதிப்பு இல்லை, அவனை புண்ணியம் பண்ண மாதிரி அர்த்தம். அப்போ தவறுகளை தடுக்க தான் வேணும். இப்படி இருள் சூழ்ந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய எந்த நல்லவங்க பேசுகிற பேச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் எங்கேயாவது நல்லவங்க சொல்லி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியாதினே சொல்லுவாங்க. நான் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு வியாதியாகும். அதனால் இயல்பு நிலையில் இருக்கிறது தான் இங்கே வந்து முக்கியமான விஷயம். இயல்பு நிலையிலிருந்து போகிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்க. இந்த உலகத்துக்கு எதை செஞ்சால் புண்ணியமோ, எதை செஞ்சால் நன்மை நடக்குமோ அதை மட்டும் செஞ்சால் போதும். மீதி எதையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ எதுலாம் நன்மை எனக்கு தெரியாதே, வேணாம். எதெல்லாம் தீமைன்னு உங்களுக்கு தெரியுமோ, எதுவெல்லாம் உங்களுக்கு ஒருத்தர் செய்தால் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்குமோ அந்த விஷயத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கு செய்யாமல் இருந்தால் போதும். அவ்வளோதான் நன்மை. ரொம்ப சிம்பிளாக. அப்போது அதிக நாட்கள் வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப நல்லதை செய்ய முடிஞ்சதில்லை, நேரடியாக மறைமுகமாக செஞ்சு போவாங்க. நல்லவர்கள் ரொம்ப அதிக நாட்கள் வாழ்ந்ததில்லை. இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து எதுவெல்லாம் தீமையாக இருக்குதோ தீமையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் நீங்கள் எதிர்த்து எதிர்த்து நின்னீங்கன்னா அந்த தீமையை மட்டுமே செய்து வாழ்ந்து பழகிய மனிதர்களும் அந்த தீமையை மட்டுமே வாங்கி அனுபவித்து மகிழ்ந்த மனிதர்களும் அதிகமாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதை வச்சு தான் என் வாழ்வாதாரம் ஓடிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய அளவுக்கு நீ வந்து சொல்கிற அப்படின்னா உன்னை என்ன பண்ணணும், இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக வந்து செயல்பட தொடங்கக்கூடிய வேலையை செய்வாங்க.
அதுதான் நிஜம். அப்போது ஒரு சின்ன விஷயம், தண்ணி வந்து இந்த உலகத்தில் இயற்கையாக வரக்கூடிய விஷயம். அந்த இயற்கையாக வரக்கூடிய அந்த நீரை நாம் என்ன பண்ணணும், எல்லாருமே பகிர்ந்து எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம ஒரு பொருளாதார கொள்கைகளை கொண்டு வந்து மொத்தமாக வந்து ஒவ்வொரு சொட்டுக்கும் நீ காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கவே கூடாது. ஆனால் அந்த கொள்கையை கொண்டு வருவதற்கான வேலை தான் இங்கு நடக்க தொடங்க போகுது. ஒரு காற்று அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணக்கூடாது, இயற்கையாக கொடுக்கக்கூடிய காற்று அப்படிங்கிறத அப்படியே மனுஷன் ஏற்றுக்கணும். அந்த காற்றை விற்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. ஆனால் அது விற்கக்கூடிய வேலையும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. யாருக்கா தேவைன்னா வாங்க தான் செய்கிறாங்க. அப்போ காற்று இயற்கையான முறையில் கொடுக்கணும்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். காற்று வரக்கூடிய அளவுக்கு மரங்களை நிறைய வச்சா போதும். நீர் தானாக கிடைக்கிறதுக்கு நீர் வரத்துகளை அப்படியே பாதுகாத்தா போதும். இயற்கை தானாகவே இது கொடுத்துட்டு இருக்கும். இது ரெண்டும் தான் ஆதாரம். ஒரு மனிதன் வாழ்வதற்கு அதிகமாக தண்ணீரும் காற்று மட்டும் இருந்தாலே போதும். மீதி எதுவும் இல்லாட்டினா கூட அவன் சுகமாக வாழ்ந்துருவான். ஆனால் இந்த ரெண்டு ஆதாரத்தையும் எடுத்தாச்சு அப்படின்னா மனித இனமே என்ன ஆக போகுதுன்னு அர்த்தம், அழிந்து போகுதுன்னு அர்த்தம். ஏன் மனித இனமே மட்டும் அழிந்து போக போகுதுன்னு சொல்கிறீங்க? மற்ற ஜீவராசியெல்லாம் அழிந்து அழிந்து கடைசியாக பிறந்த அறிவோடு இருந்து வருத்தத்தையும் துக்கத்தையும் தூக்கிட்டு பொதி மூட்டை மாதிரி சுமந்துட்டு போகக்கூடிய ஒரே ஒரு இனம் எதுன்னா மனிதன் தான். ஏன்னா பல பிறப்பு எடுத்து இந்த மாதிரி இந்த உணர்வுகளை எல்லாம் பெற்றது எதுக்காகனா இறைவனை அடைவதற்காக. ஆனால் இந்த உணர்வுகளை பூரா மாற்றி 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 எல்லா விஷயத்திலையும் கொடுத்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா துக்கமும் துயரம் வருத்தம் நோய் இந்த மாதிரி விஷயத்தை தான் மூட்டை மூட்டையாக என்ன பண்ணுறோம், முதுகில் தூக்கி சுமக்கிறோம். இதுதான் உண்மையான விஷயம். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் நல்லவங்கள் வந்து ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னா இறைவன் அவர்களை மிக வேகமாக எடுத்துக்கொண்டார் என்று அர்த்தம். ஒருவேளை இருந்து அவங்க எதுவும் செய்ய முடியாமல் இருந்தாங்கன்னா அதற்கான வாய்ப்பினை இந்த உலகத்தில் உள்ள மற்ற ஜீவராசிகள் கொடுக்கவில்லைன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் முதல் வருத்தத்தை விட்டொழித்து நீங்கள் எப்போதும் இறைவனுக்கு நன்றி உணர்வோடு இருந்தீர்கள் என்றால் உங்கள் இதயம் முழுவதும் மகிழ்ச்சியும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்திருக்கும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க.